வணக்கம். தஞ்சை பெரிய கோயிலை கட்டியது யார்? தஞ்சை பெரிய கோயிலை கட்டியது யார் என்று கேட்டால் எல்லோரும் யோசிக்காமல் பதில் சொல்லிவிடுவார்கள், ராஜராஜ சோழன் என்று. ஆனால் ராஜராஜ சோழன் அந்த கோயிலை கட்டினது நான் இல்லை என்று சொல்கிறார். தஞ்சை பெரிய கோயில் கட்டி முடிக்கப்பட்டு குடமுழுக்கு கும்பாபிஷேகத்திற்கு நாளும் குறிக்கப்பட்டு விட்ட நேரம் அது. கோயில் எதிர்பார்த்தபடி நல்லபடியாய் கட்டி முடிக்கப்பட்ட சந்தோஷத்தில் ராஜராஜ சோழன் நிம்மதியாக தூங்கும்போது கனவில் இறைவன் பரமசிவன் அவன் முன்னே தோன்றுகிறார். ராஜராஜா என்று அழைக்க ராஜராஜ சோழன், இறைவா, என்ன பாக்கியம், என்னவென்று சொல்வது, தாங்கள் எனக்கு காட்சி தந்தது நான் செய்த பாக்கியம். எப்படி இருக்கிறது தங்களுக்கு நான் கட்டிய கோயில்? இந்த ஊரிலேயே எல்லோரும் உயர்ந்து பார்க்கும் மிகப்பெரிய கோயிலாக கட்டியுள்ளேன். அதற்கு தஞ்சை பெரிய கோயில் என்று பெயர் சூட்டப் போகிறேன். மகிழ்ச்சிதானே தங்களுக்கு என்று கேட்டான் ஆனந்தமாக. இறைவன் சிரித்து கொண்டே, மிகவும் ஆனந்தமாக இருக்கிறோம். ஒரு மூதாட்டியின் காலடி நிழலின் கீழ் யாம் மிகவும் ஆனந்தமாக இருக்கிறோம் என்று கூறி மறைந்தார். ஒரு மூதாட்டியின் காலடி நிழலில் சந்தோஷமாக இருப்பதாக தெரிவித்துவிட்டு மறைந்து விட்டார் பரமசிவன். ராஜராஜனின் கனவும் கலைந்தது. விழித்தெழுந்த ராஜராஜன் தான் கண்ட கனவை பற்றி மறுநாள் அரசவையில் கூறி அந்த கனவுக்கு விளக்கம் கேட்டான். யாருக்கும் பதில் தெரியவில்லை. பின் நேராக கட்டி முடிக்கப்பட்ட தஞ்சை பெரிய கோயிலுக்கு சென்றான். கோயில் சிற்பியிடம் தான் கண்ட கனவை கூறி விளக்கம் கேட்டான். சிற்பி தயங்கியவாறே, அரசே, கடந்த 3 மாதங்களாக மோர் விற்கும் வயதான ஒரு ஏழை மூதாட்டி தினமும் மதிய வேளையில் இங்கு வருவார். ஏழ்மை நிலையில் இருந்தாலும் தன் பங்குக்கு இந்த கோயிலுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணி தான் விற்கும் மோரில் பாதியை காசுக்காகவும் பாதியை இந்த கோயிலுக்காக வேலை செய்யும் எங்களுக்கு குடிக்க கொடுப்பார். நாங்கள் காசு கொடுத்தாலும் வாங்க மறுத்து விடுவார். ஏதோ இந்த ஏழை கிழவியால் இந்த கோயிலுக்கு செய்ய முடிந்த தொண்டு என்று கூறி காசு வாங்க மறுத்து விடுவார். இப்படி இருக்கும்போது போன வாரத்தில் ஒரு நாள் ஆலய சிற்பங்களின் எல்லா வேலையும் முடித்த எங்களுக்கு இறைவனின் கருவறையின் மேலிருக்கும் கல்லை மட்டும் சரியாக செய்ய முடியவில்லை. நாங்களும் அதன் அளவை எவ்வளவோ முயற்சி செய்து அளவெடுத்து வைத்தாலும் ஒன்று கல்லளவு அதிகமாக இருந்தது அல்லது குறைவாக இருந்தது. எங்கே ஆலய பணி நடக்காமல் போய்விடுமோ என்று நாங்கள் கவலையுடன் இருந்தோம். அப்பொழுது இந்த மோர் விற்கும் மூதாட்டி வந்து மோர் கொடுத்து கொண்டே, ஏன் கவலையாய் இருக்கிறீர்கள், என்ன விஷயம் என்று கேட்டார்கள். நாங்களும் கல் சரியாக பொருந்தாத விஷயத்தை சொன்னோம். அதற்கு அவர்கள், என் வீட்டு வாசற்படியில் பெரிய கல் ஒன்று உள்ளது, நான் அதை என் வீட்டு வாசற்படி போல் வைத்துள்ளேன், அதை வேண்டுமானால் எடுத்து பொருத்தி பாருங்கள் என்றார். நாங்களும் நம்பிக்கை இல்லாமல் அந்த மூதாட்டி சொன்ன கல்லை எடுத்து வந்து பொருத்தினோம். என்ன ஆச்சரியம்! கருவறையின் மேற்கூரைக்கு அளவெடுத்து வைத்தது போல் மிகச் சரியாக இருந்தது. அதைத்தான் இறைவன் தங்களுக்கு உணர்த்தி இருப்பார் என்று அடியேன் நினைக்கிறேன் என்றான் சிற்பி. இதை கேட்டதும் ராஜராஜனுக்கு எல்லாம் புரிந்தது. எவ்வளவு பொருள் செலவு செய்து கோயில் கட்டினாலும் இறைவன் நேசிப்பது அன்பான ஒரு ஏழையின் பக்தியைத்தான். ஆரவாரமாக பொருள் செலவு செய்து நான் கோயிலை கட்டினாலும் அமைதியாக ஏழ்மை நிலையிலும் அந்த மூதாட்டி விற்க இருந்த மோரை கோயில் திருப்பணி செய்வோருக்கு அர்ப்பணித்ததாலேயே இந்த விஷயம் நடந்தது என்று கண்ணீர் மல்க அழுது பின் சுதாரித்து தான் அமைச்சரை அழைத்து, அமைச்சரே, கும்பாபிஷேகம் நடக்கும் நன்னாளில் அந்த மூதாட்டியை அரண்மனைக்கு அழைத்து வாருங்கள். நான் வெண்குடை ஏந்தி அந்த அம்மையாரை வைத்து கும்பாபிஷேகம் நடத்த ஏற்பாடு செய்யுங்கள். இந்த கோயிலை கட்டியது அந்த அம்மையார்தான், நான் அல்ல. இதற்கு இறைவனே சாட்சி என்றான் ராஜராஜ சோழன். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.